ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட்டான வட்டலப்பம் தாங்க. ரம்ஜான்னாலே நமக்கு ஞாபகம் வர்ற விஷயம் பிரியாணியும் இந்த வட்டலப்பம் தான். ரொம்ப ரொம்ப ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வட்டலப்பத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 பாதாம் பருப்பும் 10 முந்திரி பருப்பும் எடுத்து தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். பாதாம் ஊறினதுக்கப்புறம் நம்ம தோலை உரிச்சிட்டு இந்த ஊற வச்ச தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சர்க்கரை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 150 கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் வந்து 250 மில்லி அளவுக்கு இருக்கும் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு சின்ன சைஸ்னால் முழு தேங்காயாக இருக்கும், பெரிய சைஸ்னால் ஒரு பெரிய பாதி தேங்காய் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியான பால் நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து 4லேருந்து 5 முட்டை அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் தேங்காய் பால் அளந்துட்டு அதே கிண்ணத்துலேயே நீங்கள் முட்டையும் உடச்சி ஊற்றி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். எனக்கு 4 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ உடச்சி ஊற்றின முட்டையை நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. விஸ்கு வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் போடுறதாலும் போட்டுக்கலாம். நான் வந்து விஸ்கு வச்சே நல்லா கைவிடாமல் ஒரு 5-10 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம பவுட்ரு பண்ண சர்க்கரையும் சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கம்மியாக சேர்த்துட்டு இது கூட நீங்கள் வந்து மில்க் மேடு சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே சர்க்கரையவே சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். இல்லாட்டினா நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு சேர்க்குறாருந்தா இந்த டயத்தில் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் ஸ்வீட்டும் நல்லா நமக்கு எடுத்து காமிக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம நெய் தடவி எடுத்துக்கலாம். கேக் டின்னு இல்லை ஏதாவது பவுல் மாதிரி எடுத்துகிட்டு அதில் நல்லா நெய் தடவிக்கோங்க. இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டை கலவையை சேர்த்துடலாம். வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் முட்டையில் இருக்கிற அந்த சவ்வு ஏதாவது இருந்தாலும் நமக்கு வெளியில் வந்துடும். நம்ம ஊற வச்ச பாதாம் முந்திரி இருக்கு இல்லையா, அதை நான் தோலை உரிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம பாதாம் முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரி சேர்த்து நம்ம இதில் வடிகட்டிட்டோன்னா சப்போஸ் அரைப்படாமல் இருந்தால் அந்த பாதாம் முந்திரி எல்லாமே அதில் நின்றும். இப்போ நல்லா அரைச்சிருந்தாலும் அரைக்காட்டினாலும் இதில் சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ அரைச்ச பாதாம் முந்திரி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஜாரில் கலந்து சேர்த்துறாதீங்க, தண்ணி விட்டு போயிடும். அதனால் அரைச்ச பேஸ்ட்டை மட்டும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த பாத்திரத்துக்கு சரியான அளவில் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 40 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பாத்திரம் இல்லை கடாயில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. வெந்திருக்கான்னு கத்தி வச்சு குத்தி பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து வெந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கும்போது மாற்றினீங்கன்னா உடஞ்சிரும். இப்போ எனக்கு ஆறிடுச்சு. ஒரு தட்டில் கவுத்தி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போது இதை எடுத்தாச்சு. எப்படி வந்து ஒட்டாமல் உடையாமல் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய் பாலில் வந்து நல்லா கெட்டியாக எடுத்துட்டோன்னா தண்ணி விடாமல் இது போல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் இன்னும் அழகுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா இது மேலே பாதாம் முந்திரியெல்லாம் வச்சு நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். எந்த மாதிரி உங்களுக்கு பீஸ் வேணுமோ அது போல் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக சாஃப்டான வட்டலப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் இனிப்புக்காக நம்ம சீனி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இது மாதிரி இதில் கருப்பட்டி சேர்த்து நம்ம செய்யலாம். ஏற்கனவே கருப்பட்டி வச்சு எப்படி செய்கிறதுன்ற ரெசிபி வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ரெசிபிஸ்னு கொடுத்துருக்கேன். கருப்பட்டி வச்சு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஈத் பெருநாள் ஸ்பெஷல் பலகாரமான வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரம்ஜானுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.